அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம ஸ்கின் ப்ராப்ளம் பற்றி பார்க்கலாம். இப்போ ஸ்கின் அப்படின்னா நீங்கள் பொடுகு தொல்லையிலிருந்து பாடி ஸ்கின்ல என்ன பிரச்சனைனாலும் ஸ்கின் ப்ராப்ளம்னு எடுத்துக்கலாம். அது தேமலாக இருக்கலாம், அல்லது அர்டிகேரியா ஸ்கின் அலர்ஜி இருக்கலாம், அல்லது எக்ஸிமாவாக இருக்கலாம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், சோரியாசிஸாக இருக்கலாம். எல்லா பிரச்சனையுமே ஸ்கின் ப்ராப்ளம். இப்போது சிலருக்கு வந்து அனிமிக்னால, அதாவது பிளட்டு கம்மி, டாக்ஸின்ஸ் அதிகம், அதனால தேமல் போல வரும், அங்கங்கே வெளுத்து ஒரு பேச்சஸ் காணப்படும், லைட்டு வெள்ளையாக தெரியும். சில டைம் அரிப்பு இருக்கலாம், ஊறல் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம பிளட்டு பியூரிஃபை பண்ணிவிட்டு நம்ம ஹைஜீனிக்காக வச்சுக்கிட்டா சரியாயிடும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் ட்ரீட்மெண்ட், ரொம்ப ஈஸியாக க்யூர் பண்ணிக்கலாம். இப்போ இதே அர்டிகேரியா திடீர்னு நமக்கு ஒரு தடிப்பு தடிப்பாக ஸ்கின்ல வரும். அப்புறம் நம்ம சொரிஞ்சா அப்படியே ரெட்டிஷாக கோடு கோடாக வரும். பாடி ஃபுல் எங்கே வேணால் வரலாம். இது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் பார்க்குறோம், இருக்குது. இதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதுவும் full and full basically immunity increase பண்ணும், டாக்ஸின்ஸ் வெளியேற்றணும். இவங்க ரொம்ப டயட் கண்ட்ரோல் வைப்போம், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சா மாத்திரம்தான் சரிப்பட்டு வரும். ஏன்னா இவங்க அவசரத்துக்கு ரொம்ப இச்சிங்காக தாங்க முடியாது, பெரியவங்களுக்கே தாங்க முடியாது, குழந்தைங்கன்னா இன்னும் கஷ்டம். ஸோ டாக்டர்கிட்ட போகிறீங்க, அவங்க ஒரு அலர்ஜிக்கு மெடிசன் கொடுக்குறாங்க. அந்த மெடிசனுக்கு நீங்கள் அடிக்ட் ஆயிடுறீங்க. குறை சொல்லலை, எமர்ஜென்சிக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறீங்க, அதுக்கு எடுக்கக்கூடிய மருந்துகள் ஒரு குறிப்பிட்ட நேரம் வேலை செய்யும். ஆனால் உங்கள் உடம்புல அது அமுக்கி தான் வச்சிருக்கு, அழுத்தப்பட்டிருக்கு, உங்கள் உடம்புல இருந்து வெளியே போகலை. அதைத்தான் நான் சொல்கிறது, டாக்ஸின்ஸ் வெளியேறணும், இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அப்போ இதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், பட் ட்ரீட்மெண்ட் இருக்குது, நல்லாகும், பயப்பட வேண்டாம். ஆனால் ப்ராப்பராக நீங்கள் எடுக்கணும், நீங்கள் கடைபிடிச்சாதான் முடியும். ஃபுட்டு அலர்ஜி இருக்கலாம், டஸ்ட் அலர்ஜி இருக்கலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ குழந்தைங்களே பார்க்குற எக் அலர்ஜி இருக்குது, புரியுதா? கலரிங் ஃபுட் அலர்ஜி இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள். அதை பார்த்து கண்டிப்பாக அதுக்கு பக்குவமாக போனால் நிச்சயமாக அர்டிகேரியாவும் குணமாகும். அடுத்தது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இது ஹைஜீனிக்காக இல்லாததுனால வரக்கூடியது.
இது ஆண் பெண் இருபாலருக்கும் வரும். இது மற்றவங்களுக்கு தொற்றக்கூடியது. அதனால ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் சரியாகும். ஆனால் நீங்கள் ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும். உங்களோட டவல், சோப்பு எல்லாமே தனியாக வச்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு நமக்கு பிரச்சனை இருந்திருக்காது. நம்ம வெளியில் லாண்ட்ரிக்கு துணி கொடுக்குறோம் இல்லையா, அது மூலமாகவும் பரவ வாய்ப்பு உண்டு. அதுவும் ஒரு காரணம். அதுவே 100% காரணம் சொல்ல, அதுவும் ஒரு காரணம். இதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது, இதுவும் சரியாயிடும். அடுத்தது பார்த்தோன்னா எக்ஸிமா, சோரியாசிஸ். இதுவும் உங்களுக்கு டாக்ஸின்ஸ் வெளியேறணும், இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகணும், இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, கொடுத்தா சரியாகும். இது பொடுகு தொல்லையிலிருந்து ஸ்டார்ட் ஆகும் சோரியாசிஸ். சாதாரணமாக இன்னைக்கு எல்லாருக்கும் பொடுகு தொல்லை இருக்கலாம். அதை தலையில் அழுக்குனால வரலாம். ஏன்னா இன்னைக்கு ட்ராவல், ஹெல்மெட் போடுறீங்க, வியர்வை, அது ஹெல்மெட் போட்டு அழுக்காகி பல காரணங்களால் இன்னைக்கு தலையில் பொடுகு. இது எல்லா வயதினருக்கும் இருக்குது. இதுவும் ஈஸியாக ட்ரீட்மெண்ட் இருக்குது, க்யூர் பண்ணிக்கலாம். சோரியாசிஸும் அப்படித்தான். நீங்கள் நல்ல க்யூர் ஆகும், டென்ஷன் ஆனால் திரும்ப வரும். 3 ஆண்டு 5 ஆண்டு கூட உங்களுக்கு வராமல் இருக்கும். நல்லா ஆயிடுச்சு, நல்லா இருக்குன்னா ஓகே. டென்ஷன் ஆனிக்க கட்டாயம் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸிமாவும் அப்படித்தான். ஆனால் ட்ரீட்மெண்ட் இருக்குது, அது அப்போதைக்கு குணம் ஆக்கிக்கலாம். ஆனால் அது வராமல் பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் எப்பவுமே நீங்கள் கடைப்பிடிச்சிக்கணும். அப்போ உங்களுக்கு அது எவ்வளோதான் சிவியராக இருந்தாலும் உடல் முழுவதும் நீங்கள் சோரியாசிஸ் உள்ளவங்களெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. பாவம் அவங்களே மன உளைச்சல்ல வெளியில் எங்கேயும் போக மாட்டாங்க, ஃபுல் ஹேண்ட் தான் போடுவாங்க, ஒரு வாட்டர் ஃபால்ஸில் குளிக்க மாட்டாங்க, வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட போய் நைட்டு எங்கேயாவது டூர் போகிறது எதுவும் கிடையாது. ஏன்னா மனசில் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பாதிப்பு சோரியாசிஸ் ப்ராப்ளம். இச்சிங் ஒரு பக்கம் அப்படியே கொட்டும், செதில் செதிலாக கொட்டும். ஆனால் இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குன்னா இருக்குது, டயட் இருக்குது, கடைப்பிடிங்க, சரியாகும். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.